1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.acascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். போதைப்பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் சென்னை போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு துறை காவல்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். நுங்கம்பாக்கம் காவல்துறையால் காலையிலிருந்து விசாரணை உட்படுத்தப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்த மாதிரிகள் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அடுத்து அனுப்பப்பட்டு அவர் தொடர்ச்சியாக போதைப்பொருள் பயன்படுத்தி வந்ததாகவும், சமீபத்தில் அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் இணை செயலராக இருந்து பல்வேறு குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டதாக கைது செய்யப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிரதாப் என்பவரிடத்திலிருந்து இவர் போதைப் பொருளை பெற்றிருக்கிறார் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? எப்படி ஸ்ரீகாந்த் சிக்கினாரு? ஸ்ரீகாந்த் மட்டும்தான் போதைப் பொருள் பயன்படுத்துறாரா, இல்ல திரைத்துறையில இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடியிலிருந்தே நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம், சென்னை என்பது போதைப் பொருளுடைய ஹப்பாக மாறிக்கிறது. குறிப்பா உயர் ரக போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு போதைப் பொருள். Wine, whisky, brandy, rum, gin, TASMAC கிடைக்கிறது தெரிஞ்ச போதைப் பொருள். LSD stamp, அதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்கரு, அதை நாக்கில் உள்ளகள் அடிச்சிட்டோம்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு வந்து இந்த உலகமே மறந்துக்கிற அளவுக்கான ஒரு உயர் ரக ஒரு போதைப் பொருள் வந்து கிடைக்குது. இது மாணவர்கள்ட்ட அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக நான் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த சிறையில் நிறைய இந்த LSD stamp பயன்படுத்தக்கூடிய சிறைவாசிகள் இருந்தாங்க. அப்போ அவங்க என்னடா இது எல்எஸ்டின்னு கேட்கும்போது, இது சென்னையில் சர்வசாதாரணமாக கிடைக்குது, ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. நீ சென்னை மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இது கிடைக்குது. அதே போல் கொகைன், அபின் இது போன்ற போதைப் பொருளை பயன்படுத்திகள் அங்கங்கே கைது செய்யப்பட்டாங்க. பாஜகவை சார்ந்த கூட ஒருத்தர் வந்து அபின் வித்ததாக கைது செய்யப்பட்டார். அதெல்லாம் தாண்டி நம்ம யாருமே கேள்விப்படாத ஒரு போதைப் பொருளை 2500 கோடி ரூபாய்க்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலகணி பொறுப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வந்து வெளிநாடுகளுக்கு கடத்திருக்கார் என்பதை ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய காவல்துறை ஸ்பெல் பண்ணி சென்னையிலிருந்து தான் வருது, சென்னை தான் வந்து இந்த போதைப் பொருளை ஹப்பாக இருக்குது, சென்னையிலேருந்து டெல்லிக்கு போய் டெல்லியிலேருந்து இது வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். மெத்தஃபட்டமைன் அழைக்கப்படுகிற ஐஸ் மெத்து இல்லைன்னா வந்து கிறிஸ்டல் மெத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஐஸ் மெத் அப்படிங்கிறது வந்து சிறையில் இருக்கும்போது சிறைவாசிகள் ஒரு சில பேர் அதில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டாங்க. அப்போ இந்த பேர் கேள்விப்பட்ட, ஆனால் வெளியே வந்த பிறகு ஜாபர் சாதிக்கு 2500 கோடிக்கு வித்திருக்காரு அப்படிங்கிறது பல வருஷமா ஜாபர் சாதிக்கு வித்திருக்காரு. ஒரு 50 கோடி 100 கோடி வித்து வித்து செட்டில் ஆயிருக்காப்புல. சரி பெருசா அடிச்சிருவோம் அப்படின்னு 2500 கோடிக்கு பண்ணதுல தான் மாட்டிக்கிட்டார். அந்த ஜாபர் சாதிக்கு போலவே பல பேர் தமிழ்நாட்டுக்குள்ள போதைப் பொருளை விற்கிறாங்க.
அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்துக்கு நெருக்கமானவர்கள் இந்த போதைப்பொருள் கடத்தல சம்பந்தப்பட்டிருக்காங்கிற செய்தியை அப்பப்பன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். 2023 காலகட்டத்தில் அண்ணா நகர்ல வெளிநாட்டை சார்ந்த இந்த போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ கூட நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அப்போது காவல்துறை கூட விசாரணைக்கு அழைச்சி இந்த காணொலியை எந்த பேசிஸில் வெளியிட்டீங்க, எந்த ஆதாரத்தை அடிப்படையில் வெளியிட்டீங்கன்னு கூட கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், சென்னையில் இந்த போதைப்பொருள் பழக்கத்துக்கு நடிகர்கள் நிறைய பேர் வந்து ஆட்பட்டிருக்காங்க. குறிப்பாக திரைத்துறையில் இன்னைக்கு முன்னணியாக இருக்கக்கூடிய நடிகர்கள் இந்த போதைப்பொருளை பயன்படுத்தி தான் ஒரு ஷார்ட் நடிக்கணும் அப்படின்னா, ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் உள்வாங்கணும் அப்படின்னா இந்த போதைப் பொருளை போட்டுட்டு அப்படியே நடிக்கிறாங்க. பிச்சைக்காரனா பிச்சைக்காரமே மாறுறாங்க. ஒரு பெரிய ரவுடினா ரவுடியாகவே நடிக்கிறதுக்கு, ஒரு கொலகாரனா நடிக்கிறதுக்கு, ஒரு காலில் விழுற சீனு, ஒரு 100 பேர் காலில் விழணுமா கூச்சமே நான் நடிக்கிறான்னா அந்த போதைப் பொருளை போட்டு போய் நடிக்கிறான். இதில் பல பேர் சிக்குவான்னு சொல்லியிருந்தோம். அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கிறது. இன்னைக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார். ஸ்ரீகாந்த் மட்டும்தான் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறாராங்கிற கேள்விதான் இப்ப நம்ம எழுப்ப வேண்டிய கேள்வி. திரைத்துறையில சர்வசாதாரணமாக இரவு நேர விருந்துகள், பார்ட்டிகள்ல இந்த போதைப் பொருள் பயன்படுத்தப்படுது. சென்னையில் இருக்கக்கூடிய கிளப்புகள்ல, சென்னையில் இருக்கக்கூடிய பப்புகள்ல, பார்கள்ல இந்த போதைப் பொருள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுவதாக பல ஆதாரப்பூர்வமான சமூக வலைதள வாசிகளை எடுத்து வெளியே போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த வழக்கில் அதிமுகவிலிருந்து பல்வேறு குற்ற பின்னணி கொண்டவரை வேலை வாங்கி தருவதாக ஏமாத்தினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டில் பிரதாப் என்பவரை காவல்துறை கைது செய்து, கூடவே அஜய் வாண்டையாறு, அப்புறம் வந்து சேதுபதி அப்படிங்கிற ஒரு சரித்திர பதிவு குற்றவாளியாக கூடிய சேதுபதி, இந்த 3 பேரையும் கைது பண்றாங்க. இந்த 3 பேரையும் கைது பண்ணி காவல்துறை தொடர்ச்சியாக விசாரிக்குது. குறிப்பாக நுங்கம்பாக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகுதான் தெரிய வருது இவர்கள் போதைப்பொருள் கடத்தலையும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த பிரதாப்புக்கு பிரதீப் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தொடர்பு ஏற்படுத்தியிருக்காரு. இந்த பிரதீப் குமார் மூலியமாக தான் இந்த போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. போதைப்பொருள் விற்கப்பட்டிருக்கிறது. பிரதாப்புக்கு போதைப் பொருளை கொடுத்து பிரதாப் வந்து ஸ்ரீகாந்த் கொடுத்ததாக பிரதீப் குமார் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. பிரதீப் குமார் ஸ்ரீகாந்துக்கு பிரதாப் மூலியமாக இந்த போதைப் பொருள் விற்றதுல 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் சம்பாதிச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நான் கொடுத்துக்கிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் தொடர்ச்சியாகவே கடந்த 5 ஆண்டு காலமாகவே வந்து ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் பழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்காரு அப்படிங்கிறத காவல்துறை விசாரணை மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு இந்த மாதிரியான உயர் ரக போதைப் பொருட்களை ஒரு ஆள்களை அதிகபட்சம் வந்து ஒரு 24 48 ஹவர்ஸ் உடம்பு இருக்குன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஒரு பக்கம் போதையில்லா தமிழ்நாடு அப்படிங்கிற முழக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வைக்கிறாங்க. காணொலி வெளியிட்டு அவர் உளமாற பண்றாரா, இல்லை விளம்பரத்துக்காக பண்றாரா, இல்லை வந்து வாக்குக்காக பண்றாரா, இல்லை பெண்கள் வாக்கை கவர பண்றாராங்க தாண்டி அவர் பண்றாரு, ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்றாரு, உளமாற பண்றாரு, எப்படி பண்றாரு? ஒரு போதை இல்லா தமிழ்நாடு, போதையில் தள்ளாடும் தமிழ்நாடு, போதையில போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் காணொலி வெளியிட்டார். நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன, போதையில் தள்ளாடும் தமிழ்நாடு, போதை இல்லாத தமிழ்நாடு, போதையின் பாதையில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி இளைஞர்களை திருத்த முயற்சி செய்து காணொலி விடுகிற தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இப்பத்தான் நடிகர்ல ஒருத்தர் போதைப்பொருள் பயன்படுத்தியதை பிரதீப் குமார் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து யார் எந்தெந்த நடிகர் வரைக்கும் போதைப்பொருள் பயன்படுத்துறாங்கிற குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்கள்ல இருக்கு, பல புகார்கள் போயிருக்கிறது. போதைப்பொருள் தடுப்பு பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கிற கேள்வியும் இப்போது வருகிறது. ஏன்னா ஜாபர் சாதி கைது செய்யப்பட்ட சமயத்திலேயே தமிழ்நாட்டுக்குள்ள கடுமையான போதைப்பொருள் பழக்கம் இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய இரவு நேர பார்களில், இரவு நேர பப்களில், அந்த கிளப்களில் தொடர்ச்சியாக வந்து போதைப்பொருள் பயன்பாடு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. எத்தனை பேரை விசாரணைக்கு காவல்துறை அழைத்திருக்கிறது? ஒரு போதைப்பொருளை பயன்படுத்தி சன் குடும்பத்திற்கு நெருக்கமான ஒருத்தர், அதே போல் வந்து தினகரன் குடும்பத்துக்கு நெருக்கமான ஒருத்தர், ரெண்டு பேருடைய பசங்க போதைப்பொருளை பயன்படுத்தி கண்ணாமண்ணு அடிச்சுக்கிறாங்க. அடித்து மண்டை உடஞ்சிருது. அந்த வழக்கை கூட காவல்துறை எடுத்துக்கொள்ளாம எஃப்ஐஆரை போட்டு அப்படியே மூடி மறைச்சு கைது பண்ணாமல் விட்டாங்க. பெரிய குடும்பம், ரெண்டு பேருமே உச்சபட்சமான போதையில் இருந்ததாக அதிகாலை 4 மணிக்கு ஒரு பெண்ணுக்காக ரெண்டு பேருக்குமான சண்டை நடந்துச்சு. அது 2024 காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. காவல்துறை யாரையுமே கைது பண்ணாம காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புது. அப்ப அந்த நேரத்தில் அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருந்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற செயினை எளிதாக உடைச்சு பிடிச்சிருக்கலாம். அதே போல அண்ணா நகர்ல அந்த வெளிநாட்டை சார்ந்த ஆப்பிரிக்கா நினைக்கிறேன் நைஜீரியன்ஸ் 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அந்த நேரத்திலே வந்து அதை பெரிதுபடுத்தியிருந்தா, அதை தொடர்ச்சியாக விசாரிச்சிருந்தா அதுக்கு பின்னாடி சினிமாக்காரங்க பல பேர் இருக்காங்கன்னு சொல்லி அன்றைக்கு அண்ணா நகருடைய டிசியா இருந்த ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்தாரு. அதுக்கு பின்னணியில் என்ன அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியல. அண்ணா நகர் டிசி உடனடியாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு இன்னைக்கு எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு பல இடங்களுக்கு மாற்றப்பட்டார். இப்படி தொடர்ச்சியா 2021லேருந்து இந்த 25 வரைக்கும் பல தடவை இந்த போதைப்பொருள் குறித்த பேச்சு வரும்போதெல்லாம் போதைப்பொருள் தடுப்பு பிரிவோ போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கட்டுப்படுத்தப்பட்டுச்சா, அது யாரால கட்டுப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்துக்குது. இது அதிமுக சம்பந்தப்பட்ட நபர் என்பதனால இந்த விசாரணையா, இல்லை உண்மையிலேயே போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விரைந்து செயல்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. அதிமுக நபர்னால எடுத்த நடவடிக்கையை திமுக சார்புடைய பலர் இந்த போதைப்பொருள் பயன்படுத்துறாங்க, இல்லை போதைப்பொருளை விற்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கிறது. அதுக்கு எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுத்த மாதிரி தெரியல. இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் ஸ்ரீகாந்த் எல்லாம் கொகைன் பயன்படுத்துறதுலாம். இப்போ நமக்கு தெரிஞ்சு ஸ்ரீகாந்த்னா ஒரு ஜென்டில்மேன் நடிகர், அவர் சாஃப்டாக இருப்பார், அவர் வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் கோகைனை பயன்படுத்துறாரு, தொடர்ச்சியாக பயன்படுத்துறாரு அப்படிங்கிறது உண்மையிலே வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அப்போ ஸ்ரீகாந்த் போன்றவர்களே கோகைன் பயன்படுத்துகிறாங்கன்னா எந்த நேரமும் குடியும் கும்மாளமுமாக கூத்துமா இருக்கக்கூடிய நடிகர்கள் பல பேர் இருக்காங்க. பார்ட்டிகளில் ஸ்ரீகாந்த்லாம் பெரிய அளவில் பார்ட்டிகளை கலந்து கொண்ட புகைப்படங்களோ செய்திகளோ வெளியே வந்து கிடையாது. எந்த நேரமும் பார்ட்டி பார்ட்டி என்று இருக்கக்கூடிய நடிகர்கள் பல பேர் இருக்காங்க, பல இயக்குநர்கள் இருக்காங்க, பல ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, பல நடிகைகள் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய பின்னணியில் விசாரிச்சு பார்த்தா இங்க பல பேருடைய விவாகரத்து தொடர்ச்சியாக நடைபெறுது. இந்த விவாகரத்துக்கு பின்னணியில் பார்ட்டிகள் இருக்கு, இந்த பார்ட்டிகளுக்கு பின்னணியில் உயரக போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பல நடிகைகள், பல பாடகிகள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் இந்த செயினெல்லாம் பிடிச்சி உள்ள போனோம்னா நிச்சயமாக 100 விழுக்காடு இந்த போதைப் பொருள் இருக்கும். சினிமா, இந்த அரசியல், இந்த ரெண்டையும் இணைக்கிற புள்ளியாக போதைப் பொருள் இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு பின்னாடி நிச்சயமாக 100 விழுக்காடு உண்மை இருக்கிறது. இதுக்கு பின்னாடி அரசியல் அதிகாரம் ஆட்சி இருப்பதனால அவங்க எல்லாரும் தப்பிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது போல இந்த திரையுலகத்தை மொத்தமா விசாரிக்க ஆரம்பிச்சா பல நடிகர்கள் சிக்குவாங்க. ஒண்ணு மட்டும் உண்மையா தெரியுது, தமிழ்நாட்டில் உளவுத்துறை அப்படிங்கிற ஒண்ணு எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத இந்த ஸ்ரீகாந்துடைய கைதின் மூலமாக புரிஞ்சு கொள்ளலாம். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் விற்று கொண்டதாக சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியா அவர் பயன்படுத்திருக்காருன்னு தெரியுது. தொடர்ச்சியா பயன்படுத்தினா தொடர்ச்சியா விற்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா விற்கப்பட்டிருக்குன்னா தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா போதைப் பொருள் புழக்கத்தில் இருக்குது. தொடர்ச்சியா புழக்கத்தில் இருக்கிற வரைக்கும் காவல்துறை உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? ஏங்க, சாதாரணமாக ஒருத்தன் ஒரு 10 ரூபாய்க்கு பாக்கெட்டு சாராயம் விற்றா காவல்துறை அடிதடியாக போய் கைது பண்ணுது. 135 ரூபா கோட்டை வாங்கி 150 ரூபா தெருமுக்கில் வச்சு விற்றா காவல்துறை அடிதடியாக கைது பண்ணுது. கள்ள மதுன்னு கைது பண்ணுது. டாஸ்மாக்கில் காலையில் 12 மணிக்கு திறக்க வேண்டிய சரக்கை வெளியே வச்சு விற்றா டாஸ்மாக் கடைக்காரன் விற்றா இல்லை, வாங்கி கொண்டு வேற எவனாவது விற்றா அதை கைது பண்ணுற மாதிரி கணக்கு கட்டுறாங்க. இப்படி டாஸ்மாக் சரக்கையெல்லாம் குறிவைத்து குறிவைத்து பிடிக்கக்கூடிய 12 மணிக்கு விற்றா, 10 மணிக்கு விற்றா, ஏத்தாப்புல பூக்கடையில் விற்றா கைது பண்ணுற காவல்துறை அதை கைது பண்ணணும். கைது பண்ணக்கூடிய காவல்துறை இந்த உயர் ரக போதைப் பொருள் விஷயத்தில் மட்டும் ஏன் மௌனம் சாதிக்கிறதா? இதை உள்ள நுழைய விட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறதா? இதற்கு பின்னாடி அரசியல் அழுத்தம் இருக்குங்கிறதா? அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த ஸ்ரீகாந்த் கைதின் மூலமாக உருவாயிருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.